Hello friends, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ivf injections and மெடிசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் எல்லாமே வந்து உங்களுக்கு thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து உங்கள் டாக்டர் சொன்னாலுமே இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கும் இன்ஜெக்ஷன்ஸ் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா மெடிசனுமே உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க.
சாய் மெடிக்கல்ஸோட ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். மெடிசன்ஸ் ரிலேட்டடாக எதனா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தாராளமாக கால் பண்ணலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸோட ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரெண்டு மூணு விஷயம் டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலைன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, After ivf, அதாவது எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டாங்க, அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் நாங்கள் வந்து எப்படி படுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நாமளே வந்து எப்படி டேக் கேர் பண்ணிக்கிறது அப்படின்றதுல ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருப்போம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தூங்கணும், அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்றது, எப்படி ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கலாமா, ட்ராவல் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய கொஷின் வந்து ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் நம்மளுக்கு மைண்டுக்கு வந்து வந்துடும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் எப்படி தூங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவும் படுத்துக்கலாம், ரைட் சைடு திரும்பியும் படுத்துக்கலாம், லெஃப்ட் சைடு திரும்பியும் படுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைடு வந்து கம்ஃபர்டபுளோ அந்த சைடு நீங்கள் வந்து தாராளமாக வந்து படுத்துக்கோங்க. செகண்ட் விஷயம், குளிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து வரும். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து ரைட் சைடில் வந்து படுக்க சொல்லியிருக்கீங்க, லெஃப்ட் சைடில் படுக்க சொல்லியிருக்காங்க, ஸ்ட்ரெயிட்டாக கூட படுக்கலான்னு இருக்கீங்க. இந்த குப்பரக்காக கவுந்து வந்து படுக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வரும். அதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட ஸ்டொமக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்ப்ரெஸ் ஆகும். அந்த ஒரு விஷயத்துக்காக அப்படியே நீங்கள் தெரியாமல் இப்போ நீங்கள் குப்பரக்காக கவுந்து படுத்துட்டீங்க அப்படின்னாலும் பயப்பட தேவை கிடையாது, ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்மளோட கர்ப்பப்பையில் தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வச்சுருப்பாங்க. நான் தெரியாமல் வந்து ஒரு டைம் வந்து இப்படி குப்பரை கவுந்து படுத்துட்டு இருந்தேன், நான் எழுந்த பிறகு தான் தெரிஞ்சுது நான் இப்படி படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. அதுக்காகலாம் பயப்படவே பயப்படாதீங்க. உங்களோட எம்ப்ரியோஸ் வந்து சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது, உங்களோட கர்ப்பப்பையும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ivf வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் குப்புறக்கா கவுந்து படுத்துட்டேன் அதனால் சக்ஸஸ் ஆகாமல் போயிடுமோன்னு நீங்களே வந்து பார்த்திங்கன்னா மனசில் வந்து ஒரு நெகட்டிவாக வந்து கொண்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட், குளிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வந்து வரும். ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் தாராளமாக வந்து குளிக்கலாம். ஏன் நிறைய பேருக்கு வந்து ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் குளிக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் வருதுன்னா, ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் குளிக்காதீங்கன்னு சொல்கிறாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களோட பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுங்கள், டெய்லி குளிங்கன்னு சொல்கிறாங்க. எது தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது? ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ஸில் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் டவுட் வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து குளிக்கலாம். குளிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்கள் பேபிக்கு ஆகாது. குளிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்பவே நல்லது. பர்சனல் ஹைஜீனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், டெய்லி குளிங்க. அதுக்கப்புறம் என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நான் குளிக்கலாம், நீங்கள் டெய்லி குளிக்கலான்னு சொல்லிட்டதுக்கப்புறமும் நான் டெய்லி தலைக்கு குளிக்கலாமா, என்னோடய பாடி ரொம்பவே ஹீட்டாக இருக்கும், அதுக்காக நான் டெய்லி தலைக்கு குளிக்கலாமா, டெய்லி எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்கலாமா அப்படின்ட்டுலாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு உடம்புக்கு வந்து குளிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீக்லி டூ டைம்ஸ் தலை குளித்தா போதும். அதுக்கப்புறம் ஆயிலெலாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் ஆயிலெலாம் வச்சுக்கலாம், அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. மூணாவது கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நிறைய ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு சில ஹாஸ்பிட்டல், எல்லா ஹாஸ்பிட்டலும் சேம் கிடையாது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ட்ரீட்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டோக்கால் பார்த்திங்கன்னா சேம் இல்லை. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் வந்து லீஃபி க்ரீன் லீஃபி வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து க்ரீன் லீஃபி வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கீரை வந்து இப்போ எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதா? ஏன்னா எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்சு ஒரு சில சிஸ்டர்ஸ் சொல்கிறாங்க, நாங்கள் கீரைலாம் சாப்பிட்றோம் அப்படின்றாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து கீரை வந்து எடுக்க வேண்டாம், பாசிட்டிவ் வரட்டும்னு சொல்கிறாங்க. இது நாங்கள் எது ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்சதும் நீங்கள் வந்து நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய எல்லா ஃபுட்டுமே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பாசிட்டிவ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து தாராளமாக க்ரீன் லீஃபீஸ் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் க்ரீன் லீஃபி எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களோட பாடிக்கு வந்து உங்கள் பேபிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அயன் சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரைகள் எடுத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது, பேபியோட க்ரோத்துக்குமே சரி. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் அந்த ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் ஒரு சில பேருக்கு வந்து கீரை செட் ஆகும், ஒரு சில பேருக்கு கீரை செட் ஆகாது. அந்த ஒரு காரணத்தினால கூட நான் டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி டவுட் இருக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அன்றைக்கே வந்து டாக்டர்கிட்ட கேட்டுருங்க. டாக்டர், நான் வந்து இந்த After transfer நான் வந்து இப்போத்துலேருந்தே கீரைலாம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேளுங்க. உங்கள் டாக்டர் சாப்பிட்லாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக கீரைகள் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கீரைகள் எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதில் நிறைய அயன் சத்து இருக்குது. பட் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா கீரைகளை அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. உங்கள் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அவாய்ட் பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாசிட்டிவ் வந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. அதனால் வந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பேபிக்கு வந்து ஆகாது. நீங்கள் கீரைகள் எடுக்கிறதுனால பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சத்துக்கள் வந்து நல்லா வந்து கிடைக்கும். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க. டயட் சார்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து டயட் சார்ட் வந்து கொடுக்குறேன். அதுவும் ஜஸ்ட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.